இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இணையதளத்தின் வழியாக இறை வார்த்தையினை தியானித்து ஜெபிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்மஸ் பெருவிழா நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். மீட்பின் நாயகனின் வருகையினையும் மீட்பின் நற்செய்தியினையும் கொண்டாடும் நமக்கு ஏன் இன்றைய நற்செய்தியில் இயேசு கிறிஸ்துவின் மூதாதையரின் பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது? அதிலும் இந்த மூதாதையரின் பட்டியலில் இருக்கிற எல்லோருமே சிறப்பான கடவுள் பயத்தோடு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவர்களாக ஒரு முன்மாதிரியான வாழ்வு வாழ்ந்திருந்தார்கள் என்றால் அது சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் அது அப்படி அமையவில்லை என்பது நம் எல்லோருக்குமே தெரிந்த உண்மை. இருப்பினும் இந்த நற்செய்தி பகுதியானது பல இறையியல் படிப்பினைகளை நமக்கு எடுத்து கூறுகின்றது. இந்த மூதாதையரின் பட்டியலை நாம் பார்க்கின்ற பொழுது பல நபர்களின் பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மீட்பின் பாதையினை தியானிக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் இதில் ஒரு சிலரை இன்று நாம் நம்முடைய தியானத்திற்காக சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொள்வோம். முதலாவதாக யாக்கோபு. தொடக்க நூலில் நாம் வாசிக்கின்றோம், யாக்கோபு இரவு முழுவதும் கடவுளோடு சண்டையிடுகிறார். அந்த சண்டையிடுகின்ற பொழுது அவருடைய தொடையானது காயப்படுத்தப்படுகின்றது. இருப்பினும் அவர் போராடி வெற்றி பெறுகின்றார். இன்று இறைவனின் மாபெரும் மீட்பின் நற்செய்தியினை கொண்டாடுகின்ற நாம் ஒவ்வொருவருமே சிந்திக்க வேண்டியது என்னவெனில், நம்முடைய வாழ்வின் பல்வேறு நேரத்தில் கடவுளோடு நாம் சண்டையிடுவதற்காக நம்முடைய நேரத்தை செலவு செய்திருக்கலாம்.
கடவுள் நம்பிக்கையோடு கடவுள்தான் என் வாழ்வின் எல்லாம் மையப்பொருள் என நினைத்து கொண்டு நாம் வாழ்ந்த சூழ்நிலைகளிலும் கேள்விகளும் சந்தேகங்களும் தடுமாற்றங்களும் தீராத துன்பங்களும் என்னுடைய வாழ்வில் கடவுளே நீ எங்கே இருக்கின்றாய் என்ற போராட்ட மனநிலையினை நமக்குள் ஏற்படுத்தி இருக்கக்கூடும். இந்த போராட்டங்கள் தீராத காயங்களாக நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடும். எவ்வாறு யாக்கோபு தன்னுடைய இறைவனோடு சண்டையிட்டு தீராத ஒரு காயத்தை பெற்றுக்கொண்டாரோ, அதுபோன்று நாமும் நம்முடைய அன்றாட வாழ்வில் அனுதினம் நடக்கும் சூழ்நிலைகளினால் தீராத காயங்களால் தவிக்கலாம். ஆயினும் இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுவது என்னவென்றால், தீராத காயங்களோடு நாம் பிறரையும் நம்மையும் காயப்படுத்தி கொண்டிருந்தாலும் இறைவன் நம்மை புறம் தள்ளிவிடவில்லை. மாறாக அவர் தன்னுடைய மீட்பின் நற்செய்தியின் கருவிகளாக நம் ஒவ்வொருவரையும் வாழ அழைக்கின்றார் என்பதை இது நமக்கு எடுத்து கூறுகின்றது. இரண்டாவதாக ரஹாபு என்னும் நபரை இந்த மூதாதையர் பட்டியலில் நாம் பார்க்கின்றோம். யோசுவா புத்தகம் 2வது அதிகாரத்திலிருந்து இவரை பற்றிய நிகழ்வை நாம் வாசிக்கின்றோம். ரஹாபு ஒரு விலை மாது. ஆச்சரியமாக இருக்கிறது, எப்படி மீட்பின் பாதையில் இவருடைய பெயர் பதிக்கப்பட்டது என்று. இயேசு ஆண்டவரின் மூதாதையர் பட்டியலில் இவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ரஹாபு தான் இஸ்ராயலின் ஒற்றர்களுக்கு பாதுகாப்பு இடமாக தன்னுடைய இடத்தை கொடுக்கின்றார். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, பொதுவாக இப்படிப்பட்டவர்களின் பெயர்கள் சமுதாயத்தில் கண்டிப்பாக ஒரு வரலாற்றில் இடம்பெறாது. ஏன்னா அந்த வரலாறு அது ஒரு கருப்பு புள்ளியாக மாறிவிடும். ஆகவே அப்படிப்பட்ட பெயர்கள் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் ஆண்டவர் இயேசுவின் மூதாதையர் பட்டியலில் இவர் பெயரும் இடம்பெற்றுள்ளது. கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாடும் நம்மில் பலருக்குள்ளேயும் நான் மிக பெரிய பாவி, நான் ஒன்றுக்குமே பயன்படாதவள், பயன்படாதவன், நான் வீணாக போன ஒரு கருவி, என் வாழ்வையே வீணடித்து விட்டேன் என்னுடைய பாவத்தினால் என நினைத்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்குமே இந்த மூதாதையரின் பட்டியலில் இடம்பெற்ற ரஹாபு கொடுக்கும் நற்செய்தியின் விளக்கம் என்னவென்றால், கடவுள் நம் ஒவ்வொருவரையும் மீட்பின் கருவியாக பயன்படுத்துவார். அவர் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய அன்பின் கண்மணிகளாக வழிநடத்துவார் என இந்த இரண்டாவது நபர் நமக்கு உணர்த்துகின்றார். மூன்றாவதாக ரூத். இந்த ரூத் என்பவர் ஒரு இஸ்ராயலர் அல்ல, மாறாக இவர் ஒரு அந்நியர், மோவாபு நாட்டை சார்ந்தவர், இஸ்ராயேல் பிறந்தவர் அல்ல. ஆனால் தன்னுடைய கணவனின் இறப்பிற்கு பிறகு மோவாபிலிருந்து தன்னுடைய மாமியார் வீட்டில் இருக்கக்கூடிய நாடான இஸ்ரேலில் குடிபெற வருகிறார். அங்கேயே அவர் தன்னுடைய வாழ்வை கழிக்கின்றார். இது பார்க்கின்ற பொழுது ஒரு அந்நியர், ஆனால் புலம்பெயர்ந்த ஒரு இடத்தில் தன்னுடைய வாழ்வை வாழ ஆரம்பிக்கின்றார். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் பல நேரங்களில் நான் அங்கீகரிக்கப்படவில்லை, எப்படி நான் இந்த செயலில் ஈடுபட முடியும், என்னை ஒரு பொருட்டாக அவர்கள் மதிக்க மாட்டார்கள், ஏனென்றால் நான் புலம்பெயர்ந்தவன் என அவமானப்படுகின்ற நிலையிலும் அவமானப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையிலும் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் கூறுகின்றார், பார்த்து கூறுகின்றார், என்னுடைய வாழ்வில் நான் அங்கீகரிக்கப்பட்டவன், உன்னை நான் தேர்ந்தெடுத்து கொண்டேன் என இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் வாக்கு கொடுக்கின்றார். நான்காவதாக தாவீது அரசர். இஸ்ராயலின் வரலாற்றில் மாபெரும் ஆற்றல் மிக்க சக்தி வாய்ந்த ஒரு பேரரசராக தாவீது மன்னன் தோன்றுகின்றார். அதுவரைக்கும் இஸ்ராயல் நிலப்பரப்பு பரந்து விரிந்து இருக்கவில்லை. ஆனால் தாவீதின் ஆட்சிக்கு பிறகு அதனுடைய எல்லையானது பரந்து விரிந்து காணப்படுகின்றது. இருப்பினும் தாவீது ஒரு கொலைக்காரராக விபச்சாரத்தில் ஈடுபடுகின்றார்.
இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மீட்பின் வரலாற்றில், மீட்பின் பாதையில் ஆற்றலும் சக்தியும் வாய்ந்தவர்களாக இருப்பினும் கூட அவர்கள் தவறிய ஒரு தருணத்தை இது நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. நம்முடைய வாழ்வில் விசுவாச பாதையில் நாம் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் அந்த பாதையில் நம்முடைய வாழ்வில் நாம் தடுமாற்றத்தையும் தவறையும் அனுபவித்திருக்கலாம். ஆயினும் இறைவன் நம்மை ஒதுக்கவில்லை என்பதைத்தான் இந்த மாபெரும் விழா நமக்கு எடுத்து கூறுகின்றது. இன்னும் ஒரு சிலருடைய பெயர்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் யார் என்று யாருக்குமே தெரியாது. இவர்களை பற்றி எந்த ஒரு தகவல்களுமே கிடையாது. நினைச்சு பாருங்க, நம்முடைய ஆலயத்தில் இருக்கலாம், அல்லது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்தில் நான் யாருன்னையே யாருக்கும் தெரியாத ஒரு நிலை இருக்கலாம். அவர்களும் மீட்பின் அந்த பாதையில் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகின்றது. இன்னும் பார்க்க வேண்டுமேயானால் இந்த நற்செய்தியானது எல்லோரையும் உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கின்றது. எல்லாம் மாறுபட்ட குணங்கள், மாறுபட்ட பண்பு நலன்கள், இவை அனைத்தையும் உள்ளடக்கியதாகத்தான் இந்த நற்செய்தி நமக்கு இருக்கின்றது. வேறுபாடுகளில் வேரூன்றாமல் வேற்றுமையிலும் ஒற்றுமை காண நம்முடைய நற்செய்தி வாசகம் இன்று நம்மை அழைக்கின்றது. ஒருவர் ஒருவரை சார்ந்தவர்களாக நாம் வாழ இறைவன் நம்மை அழைக்கின்றார். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலகட்டத்திலும் கூட அவர் விண்ணரசை கட்டி எழுப்புவதற்கு தன்னுடைய சீடர்களை சார்ந்தவராக இருக்கின்றார். எல்லாம் படைத்த இறைவன், எல்லா வல்லமையும் ஆற்றலும் நிறைந்த இறைவன் தன்னுடைய சீடர்களை சார்ந்தவர்களாக இருக்கின்றார். இந்த நற்செய்தி பகுதி மாபெரும் உண்மையை நமக்கு எடுத்து கூறுகின்றது. என்னவென்றால், யாவே இறைவன் அபிரகாமுக்கு கொடுத்த அந்த ஆசிர்வாதத்தின் முற்றுப்புள்ளியாக, நிறைவு மையமாக, நிறைவு புள்ளியாக ஆண்டவர் இயேசு இருப்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இந்த ஆண்டவர் இயேசுவின் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாம் ஒவ்வொருவருமே மூன்று முக்கிய பண்புகளை பெற்றிருக்க வேண்டும். அன்னை மரியாள் போன்று நம்முடைய வாழ்வை முழுமையாக இறை திட்டத்திற்கு ஒப்பு கொடுக்கவும், சூசையப்பர் போல கீழ்ப்படிதல் உள்ளவர்களாகவும் இறைவனின் திட்டத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உணர்ந்தவர்களாக நம்மையே அதற்கு அர்ப்பணிக்கின்றவர்களாகவும் ஆட்டு மேயர்களைப் போல இறைவனை புகழ்ந்து பாடவும் நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆக இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாம் எப்படிப்பட்ட நிலையில் நாம் இருந்தாலும் இறைவன் தன்னுடைய மீட்பின் பாதையில் மீட்பின் கருவியாக இணைக்க நாம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்கின்றார். அவருடைய அன்பாலும் அவருடைய அரவணைப்பாலும் நாம் அனைவரும் நலம் பெற்றிட தொடர்ந்து இறைவனுடைய ஆசிரை பெற நாம் ஜெபிப்போம். ஆமேன்.